Hi, good afternoon. இப்போ ஒரு பிளவுஸ், சாதா பிளவுஸ் ஒன்று வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கணும் துணியை. அதுக்கப்புறமா மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கணும். காணுமில்ல ஒன்று, சரியா? ஒன்றே கால் இன்ச்சு.
ஓகே.
அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டியது இந்த நெக்கு. இது ரெண்டு இப்படி கரெக்டாக பிடிச்சி இந்த மார்க்லேருந்து
ம்.
ஒரு கால் இன்ச்சு மேலே.
കാലിഞ്ച് എന്തിനാ?
இந்த கால் இன்ச்சு எதுக்குன்னா நம்ம வந்து நெக் அடிக்கிறதுக்கு, நெக்கு பீஸ் கொடுத்து அடிக்கிறதுக்கு வேண்டி கால் இன்ச்சு மேலே. நம்ம கரெக்டாக இதே அளவு வச்சோன்னா இன்னும் நெக்கு லோ ஆயிரும்.
ഇതാണ്.
அதனால் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் ஃபஸ்ட்டு இது இந்த சைடு, ப்ளவுஸோட சைடு, இந்த சைடு எடுத்து சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அளவு எடுத்துக்கலாம். இது ஸ்டிச்சிங்க்கு, இது கட்டிங்க்கு.
ഓക്കെ ഓക്കെ ഒരു അരഞ്ച് വിട്ടാ അരഞ്ച് വിട്ടാ ശരിയായിരിക്കും.
அது ம் ம் அரைச்சி. அதுக்கப்புறம் லென்த்து லென்த்து வந்து இதில் வந்து பதினாலே முக்கால் இருக்குது.
ഓക്കെ.
பதினாலே முக்கால். இதில் எவ்வளோ சேர்த்தணும்னு சொல்லியிருந்தேன்?
ഹാഫ്.
Half inch. அப்போது பதினாலே முக்கால்,
പതിനാ
பதினாலே கால் முக்காலா?
പതിനാല് മുക്കാല് മുക്കാല് കൂടെ ഹാഫ് ചേർക്കുമ്പോൾ അഞ്ചേ കാൽ അഞ്ചേ കാല്.
ஆ ஆ பதினஞ்சு, பதினஞ்சே கால், பதினஞ்சு போதும்.
ആ പതിനഞ്ച് കാല്.
ம் பதினஞ்சு.
ഉം.
அதுக்கப்புறம் இது பிளெயின் துணியாக இருந்தால் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ഉം.
அதுக்கப்புறம் இப்படி போட்டுட்டு நல்லா இப்படி இழுத்து பேக் அளவு எடுக்கணும்.
ഉം.
இந்த ஸ்டிச்சிங்கில் தான் எடுக்கணும்.
ഓക്കെ.
பத்தொம்போது, பத்தொம்போதில் பாதி ஒம்பதரை, ஒம்பதரையா?
ഒമ്പത്. ഓക്കെ. ഉം.
அதே ஒம்பதரை கீழே.
ஒரு ஸ்கேல் அளவுக்கு எக்ஸ்ட்ரா மூணு ஸ்டிச்சு போடணும் எக்ஸ்ட்ரா அதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நெக்கு. நெக் எப்படி எடுக்கணும்னா அந்த ரெண்டு கை விட்டு இப்படி சேர்த்து பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு ஷோல்டர் சேர்த்து இப்படி கையை வெளியே இழுத்துட்டா கரெக்டாக நம்மளுக்கு அந்த நெக்கு ஷேப் கிடச்சிரும்.
ம்.
இதுவும் அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக போதும். முன்னாடி மார்க் பண்ணணும்.
ம்.
ஷோல்டர் அளவு ரெண்டே கால், முக்கால் இன்ச்சு சேர்த்து வைக்கணும். மூணு. இங்கே நெக்காகலாம் ரெண்டே முக்கால், அதே ரெண்டே முக்கால் இங்கே வச்சு மார்க் பண்ணணும்.
ம். ஆக்சுவலி ரெண்டே காலு தானே ஷோல்ட்ரு.
ரெண்டே கால், முக்கால் இன்ச்சு எதுக்குன்னா, ஆமாம் முக்கால் இன்ச்சு இங்கே கால் இன்ச்சு நெக் அடிக்கிறதுக்கு, அரை இன்ச்சு இங்கே கை ஜாயின் பண்ணுறதுக்கு.
அது கூட நம்ம முக்காலே ஆட் பண்ணுறோம். அப்போ த்ரீ. ஓகே. ஆமாம். அப்போ மொத்தமாக மூணு மூணு இன்ச் வரும்.
ம் மூணு மூணு. அப்புறம் இப்போ ஹார்ம் கோல் வந்து போட்டாச்சா, பேக் சைடு வச்சு அளந்து பார்க்கணும் ஹார்ம் கோல்.
ம். ஆம் ஹோல் மெஷர்மெண்ட்டு.
ம் ஏன்னா ஃப்ரண்ட்டு நம்ம வந்து குடஞ்சி வெட்டிடுவோம், அதனால் பேக் சைடு வச்சு பார்க்கும்போது பதினஞ்சு ஏழரை.
ஓகே. ம் ம்
இதில் வந்து பார்த்துக்கணும். இந்த இவ்வளோ தைக்கிறதுக்கு விட்டுட்டு கையை அட்டாச் பண்ணுறதுக்கு விட்டு கரெக்டாக ஏழு செவன் பாயிண்ட் ஃபைவ்.
ம். ஓகே. Seven point five.
ம் இது வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம என்ன நெக்கு வேணாலும் போட்டுக்கலாம்.
ம் ம்
வி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ரவுண்டு போட்டுக்கலாம், பாஷை போட்டுக்கலாம், ஸ்கொயர் we எதுனாலும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ம்
இப்போ இதுக்கு வந்து நம்ம ரவுண்டு நெக் எடுக்க போகிறோம். உடனே நம்ம வந்து இந்த ஜக்கா வெட்டிக்கணும்.
ம்.
இப்போ தான் மடிச்சு அடிக்கணும், கரெக்டாக வரும். இது வந்து பேக் மார்க்.
அவ்வளோதான், பேக் ரெடி. இதில் ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லை, ஓகே. இப்போ ஆம்கோல் வந்து மறுபடியும் எனக்கு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஆம்கோலா?
ஆமாம்.
என்ன டவுட் ஆம்கோலில்?
ஆம்கோலில் வந்து இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம ப்ளவுஸில் செக் பண்ணும்போது வருது. இப்போ நம்ம அங்கே மெஷர்மெண்ட் எடுக்காமே அது கரெக்டாக அங்கே வருது.
ஆமாம்,
அது எதனால?
அதுதான் நம்ம இந்த அளவு ப்ளவுஸில் இந்த சைடு அளவு நம்ம வச்சுட்டோம்ல, இந்த அளவு வச்சு தானே நம்ம எடுக்கிறோம் அந்த லென்த்தில்.
ஓகே. ஆமாம், அந்த லென்த்து.
சப்போஸ் நம்மளுக்கு அப்படி கொஞ்சம் ஜாஸ்தி வந்துச்சுன்னா, இப்போ மெஷர்மெண்ட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது, இதில் எயிட் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துக்கணும்.
ம். ஆமாம். ஓகே ஓகே ஓகே.
கம்மியாக வந்தால் கொஞ்சம் இறக்கி எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
கீழே இறக்கி எடுத்து.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேக் வெட்டிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.